எங்கள் அம்மா பிரியாணி நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்கள்கிட்ட மட்டன் பிரியாணி செய்யும்போது சொன்னேன். இப்போ சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இதில் க பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம், பிரியாணி இலை, பச்சை மிளகா, லவங்கம், பூவெல்லாம் போட்டு அதை நல்லா வதங்கினதும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்ட அப்புறம் அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்ட அப்புறம் அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தக்காளி ஆட் பண்ணியிருக்காங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இதில் என்னென்ன மசாலா ஆட் பண்ணணும் அப்படின்னா, சிக்கன் பிரியாணிங்கிறதுனால சிக்கன் மசாலா, உப்பு போட்டுக்கோங்க தக்காளி வேகிறதுக்காக. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு அதை நல்லா வதங்கினதும் சிக்கனை வாஷ் பண்ணி வச்சு சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தனி மிளகாய் தூள் இருக்குது, அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இந்த ரேஞ்சு வந்ததும் தயிர் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சிக்கனுக்கு உப்பு தேவை போடலை, அதனால் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்ச அரிசியும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி வேகிறதுக்கு எவ்வளோ தே தண்ணி தேவைப்படுதோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி வெந்துட்டப்புறம் இந்த மாதிரி தம் போட்டு வைக்கணும். தம் போட்டு வச்சாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லா பூவாட்டம் வெந்துருச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.